நம்ம ஹேர் பேக்குக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது வந்து நான் நேற்று நைட்டே ஊற வச்ச வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை முதல்ல வந்து இந்த இலை பூவெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது செம்பருத்தி இலை போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இது மெதுவாக ஒவ்வொரு இலையாக தான் பண்ண முடியும். இப்படி ஒவ்வொரு இலையாக எடுத்து இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுக்கு இதெல்லாம் வந்து போயிடும். பூ ஒன்று தான் பூத்துருக்கு சொல்லிவிட்டு நான் வந்து மொட்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஓகே, இதெல்லாம் நம்ம இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கத்தாழை ஆட் பண்ணணும். கத்தாழை வந்து என்கிட்ட இப்போதைக்கு கிடைக்கலன்றதால நான் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு ஹேர் பேக் செய்ய போகிறேன். இப்போ ஊற வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கலாம், தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கோகோனட் ஆயில். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மூடி அரைச்சிக்கலாம். ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை தலையில் அப்ளை பண்ணுற வேலை தான். நல்லா இது போல் பேஸ்ட் போல் அரைச்சிக்கோங்க, தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு இப்போ தலை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோடு எடுத்து அழகாக இங்கே இருக்க மட்டும் அப்ளை பண்ணிக்கணும். இப்படி ஃப்ரண்ட்டில் அழகாக அப்ளை பண்ணிக்கலாம். முடியோட ஸ்டார்டிங்லேருந்து அப்ளை பண்ணிக்கணும்.
இப்போ தனியாக முடி தனியாக பிரித்து வச்சுக்கலாம். அம்மா காலி பண்ணியாச்சு.
தலையில் போட்டாச்சு.
தலையை கட்டு
ம், காட்டிட்டேன்.
அழகாக போட்டு முடிச்சாச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். நல்லா சூப்பராக ஹேர் பேக் போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்கு, எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.